Praise the Lord. இன்று வேதம் வாசித்தீர்களா? வாருங்கள் வாசிப்போம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் நமக்கு ஒரு புதிய ஆண்டை தந்திருக்கிறபடியினாலே இந்த ஆண்டிலே தேவ கிருபை சார்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆதியாகமம் ஏழாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும்போது இதோ முதல் வசனமும் பதிமூன்றாம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. நோவா தன் குடும்பத்தோடு கூட பேழைக்குள் பிரவேசித்தான் என்று பார்க்கிறோம். எனவே அவனை தேவ கிருபை பாதுகாத்தது. அதே விதமாக இன்றைக்கு நாமும் தேவனுக்குள்ளாக அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே நாம் அடங்கியிருப்போம் என்று சொன்னால் அந்த காக்கிற தேவ கிருபை என்கிறது நம்மையும் காக்கும் என்கிறதை மறந்துவிடக்கூடாது. ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிக்கும் போது கர்த்தர் ஆபிரகாமை விட வேண்டியவர்களை விட்டு வரும்படி அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனுக்கு கானானை கொடுத்தார் என்று. பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது வானத்தின் நட்சத்திரங்களை எண்ணும்படியாய் செய்து அவன் விசுவாசத்தை அவன் பெருக பண்ணி அவன் சந்ததியை பெருக பண்ணினார் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் ஆபிரகாமை தமது கிருபையினால் ஆசீர்வதிக்கவும் செய்தார், அவன் சந்ததியை பெருகவும் பண்ணினார். நாமும் அப்படிப்பட்ட விசுவாசத்துக்குள்ளே நாம் நிற்போம் என்று சொன்னால் நம்மையும் கர்த்தர் ஆசீர்வதித்து நம்மை பெருக பண்ணுவார். யோபின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே வாசிக்கும் போது யோபு சிறையிருப்பிலே கிடக்கிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். அவனுடைய சிநேகிதரை அவரிடத்திலே அனுப்பி அவனுக்காக வேண்டுதல் செய்யும்படியான ஒரு நிலைமை ஏற்படுத்துகிறார். யோபு தன் சிநேகிதரை பார்த்து தன்னை போல நேசித்து அவருடைய பாவங்களை மன்னிக்கும்படியாய் அவன் வேண்டிக் கொண்டபடியினாலே கர்த்தர் யோபுடைய சிறையிருப்பை மாற்றினார் என்று நாம் பார்க்கிறோம். ஏன்னா தேவ கிருபை என்கிறது காக்கிற கிருபையாக, உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிற கிருபையாக, உங்கள் சிறையிருப்புகளை மாற்றுகிற கிருபையாக இருக்கிறபடியினாலே நோவாவை போல, ஆபிரகாமை போல, பக்தனாகிய யோபை போல நாம் கிருபை சார்ந்து கொள்வோம். கர்த்தர் நம்மிலே மகிமைப்படுவாராக. ஆமென்.